ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்போது நார்ச்சத்தின் பயன்களை பற்றி பார்ப்போம். நாம் அன்றாடம் உட்கொள்ளும் உணவுகள் நமக்கு தேவையான ஆற்றலை, நோய் எதிர்ப்பு தன்மையை தருகின்றதா என்று நினைத்து பார்த்து அதற்கு ஏற்றாற்போல உணவு பழக்கங்களை கடைபிடிப்பது மிகவும் அரிதாகிவிட்டது. இப்போதைய டிஜிட்டல் உலகில் காலை எழுந்தவுடன் சாப்பிடும் உணவில் இருந்து இரவு தூங்குவதற்கு செல்லும் வரை சாப்பிடும் வேளைகளில் அவசர கதியில் வீட்டில் அல்லது ஓட்டலில் தயாரிக்கப்பட்ட உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்கள் தான் சாப்பிட்டு வருகிறோம். அதிகமாக தண்ணீர் அருந்தாமை, நேரம் கெட்ட நேரத்தில் உண்ணுவது, எண்ணெய், அதிக கொழுப்பு கொண்ட உணவுகளை சாப்பிடுவதால் வயிற்றுக் கோளாறுகளை, மலச்சிக்கலை சந்திக்க நேரிடுகிறது. நார்ச்சத்து உணவுகள் உண்ணும் உணவில் அதிகம் காணப்பட்டால் மலச்சிக்கல் தோன்ற வாய்ப்பு இருக்காது. மலச்சிக்கல் தான் மனிதனின் பெரும்பாலான நோய்கள் உருவாக பிள்ளையார் சுழியாக அமைந்துள்ளது. நார்ச்சத்துக்கள் நாம் உண்ணும் பழங்கள், காய்களில், மேல் தோல்களில் உள்ளது. நாம் எடுத்துக்கொள்ளும் தானியங்களில் உமியில் உள்ளது. உமி என்பது செல்லுலோஸ் என்னும் நார்ச்சத்து ஆகும். தவிட்டில் தயமின் சத்து உள்ளது. செல்லுலோஸ் என்னும் நார்ச்சத்து தாவர உணவுகளில் மட்டும்தான் கிடைக்கிறது. மனிதனுக்கு மலச்சிக்கலும் அதன் விளைவாக இறுதியில் ஏற்படும் மூல நோயும் அதிக வேதனைப்படுத்துகிறது. மலச்சிக்கல் வராமல் தடுக்க வேண்டும் எனில் நார்ச்சத்து உள்ள உணவுப் பொருட்களை நாம் தினசரி அதிகம் உட்கொள்வது அவசியம். முருங்கைக்கீரை, அகத்திக்கீரையில் நார்ச்சத்து அதிகம் உண்டு. தானியங்கள், பயறுகளை முதல் நாள் ஊற வைத்து இரண்டாம் நாள் முளை கட்டுகிற போது நார்ச்சத்து அதிகரிக்கிறது. நார்ச்சத்தானது உணவுடன் செல்லும் நீரை ஈர்த்து கொள்வதின் காரணமாக எப்பொழுதும் மலம் இளகி காணப்படுவதுடன் குடலில் எங்கும் தங்காமல் அவ்வப்பொழுது வெளியேறி விடுகிறது. இந்த நார்ச்சத்து உணவுகளை சாப்பிடாமல் விட்டுவிட்டால் மலம் கெட்டித்தன்மை அடைந்து தினசரி மலம் கழிக்க முடியாமல் 2 அல்லது 3 நாட்களுக்கு ஒரு முறைதான் மலம் கழிக்க முடியும். மலம் கெட்டிப்படுவதால் சுலபமாக மலத்தை வெளியேற்ற முடியாமல் முக்கி முனகி மலத்தை வெளியேற்றுவதால் மலவாயில் உள்ள இரத்த குழாய்கள் அதிக இரத்த ஓட்டத்தை கொடுக்க நேரிடுகிறது. இதனால் நாளடைவில் இந்த இரத்த குழாய்களுக்குள் இரத்த தேக்கம் ஏற்பட்டு குழாய்கள் வீக்கம் அடைந்து வெடித்து விடுகின்றன.
இதனையே நாம் மூலம் என்று கூறுகிறோம். மூல நோயினால் பாதிக்கப்படும் பொழுது சரிவர உட்கார இயலாமை, அதிக இரத்தம் வெளியேறுவது, அடிக்கடி மலம் கழிக்க வேண்டுமென உணர்வு, இரத்த சோகை, உடல் மற்றும் மனச்சோர்வு, பசியின்மை ஏற்படுகிறது. மூல நோய் முற்றிவிடும் பொழுது இரத்தப்போக்கால் குடல்கள் சோர்வு பெற்று குடல்கள் வறண்டு குடல் புற்றுநோய் கூட உருவாகும் நிலை ஏற்படுகிறது. தினசரி வாழைப்பழம் சாப்பிடும் பழக்கம் இருந்தால் கூட 50% மலச்சிக்கலை தவிர்க்கலாம். நாம் பொதுவாக தவிடு நீக்கிய அரிசியைத்தான் வாங்குகிறோம். தவிடு நீக்கிய அரிசியின் மேல் உமி எனும் நார்ச்சத்து படர்ந்து காணப்படும். அரிசியினை கழுவுவதன் மூலம் 50%, ஊற வைத்த பின்பு கழுவி சமைப்பதன் மூலம் 80% நார்ச்சத்தினை இழந்து விடுகிறோம். மேலும் அதனை சமைத்து வடிப்பதன் காரணமாக 100% நார்ச்சத்தையும் இழந்து சத்தில்லாத சாதமாகத்தான் நாம் சாப்பிடுகிறோம். அரிசியை ஒரு முறை கழுவிவிட்டு இரண்டாவது முறை ஊற வைக்கும் தண்ணீரோடு அரிசியை வேக வைத்து கஞ்சி வடிக்காமல் சாதம் செய்து சாப்பிட்டால் அரிசியிலுள்ள 80% நார்ச்சத்தினை நாம் பெறலாம். எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.